இலங்கை திருநாட்டின் மிக உயரமான நீர்வீழ்ச்சியான குருந்து ஓயா நீர்வீழ்ச்சிக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் கந்தப்பளை அல்மா கிரேமண்ட் அருள்மிகு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவமும் 108 சத சங்காபிஷேக விஞ்ஞாபனமும் 2025 9ஆம் திகதி கொடியேற்றத்தோடு காப்பு கட்டுதல் நடைபெற்று மாலை வேட்டை திருவிழாவும் நடைபெறும். 10ஆம் திகதி விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து பால்குட பவனியும் நடைபெற்று 108 சங்காபிஷேகம் நடைபெற்று அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். மாலை தேர்பவனி ஆரம்பமாகும். 11ஆம் திகதி அடியார்களுக்கு விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டு மாலை திருவிளக்கு பூஜை நடைபெறும். 12ஆம் திகதி காலை மாவிளக்கு பூஜை நடைபெற்று மாலை பறவை காவடி ஊர்வலம் வலம் வந்து வரலாற்று புகழ்மிக்க தெப்பத்தேர் திருவிழா ஆரம்பமாகும். 13ஆம் திகதி காலை 9 மணி அளவில் தீர்த்த உற்சவம் இடம்பெற்று மாலை வைரவர் பூஜைகள் நடைபெறும். கிரியா காலங்களில் அனைத்து பக்த அடியார்களும் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாடுகளில் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெற்றுயர அன்புடன் அழைக்கின்றோம்.